நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் 7 மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் வரும் என அதிமுக அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் கல்பாக்கத்தில் பேட்டி. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அப்பாஸ் அலி ஏற்பாட்டில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடையுடன் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக அவைத் தலைவர் தமிழ் மகன் உசேன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் நிர்வாகிகளிடையே சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் 40 நாடாளுமன்ற இடங்களிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்பதற்கு எடுத்துக்காட்டுத்தான் நேற்று நெய்வேலியில் நடைபெற்ற புரட்சித் தலைவி அம்மாவுடைய வெண்கல சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியில் நிர்வாகிகளுடன் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். அதுவே அதற்கு சாட்சி. அது மட்டுமின்றி பொதுமக்கள் மத்தியில் கட்சி நிர்வாகிகள் மத்தியிலும் மிகுந்த எழுச்சி அடைந்திருப்பதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றி பெறுவோம் என்றும் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வரும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த 6 மாத காலத்திலேயே தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வரும் என தெரிவித்தார். அப்போது தமிழக முதல்வராக நாட்டு மக்களின் ஒத்துழைப்போடு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார் என்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இதுவரை 450 மனுக்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் கூட்டணி கட்சிகள் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் இதுகுறித்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விரைவில் அறிவிப்பார் என்றும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது செய்த பல்வேறு சாதனைகளை விளக்கி கூறி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் எஸ் வந்தாரா, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பக்தவச்சலம், மாவட்ட வர்த்தக அணி தலைவர் காதர் ஹுசைன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
புதுப்பட்டினம் பகுதியில் மிகச் சிறப்பான ஏற்பாடுகளை இந்த காலகட்டத்தில் புரட்சி தலைவி அம்மாவுடைய 76வது அகவை திருநாளை நடத்துகின்ற நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரும். தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன். இந்த தினம் பொதுமக்கள் மத்தியிலே என்ன பேசுகிறார்கள் என்றால், எப்பொழுது இந்த விடிய ஆட்சி வீட்டுக்கு போகும், எப்பொழுது எடப்பாடியார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவார் என்ற ஆர்வத்திலே தமிழகத்துடைய மக்கள் காத்திருக்கிறார்கள். அதற்குரிய முதல் அச்சாணியாகத்தான் நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 இடங்களிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மாபெரும் வெற்றியை பெறும் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் நேற்று நடைபெற்ற நெய்வேலியில் நடைபெற்ற புரட்சி தலைவி அம்மாவுடைய வெண்கல சிலை திறப்பு விழா நிகழ்ச்சி. பல்லாயிரக்கணக்கானவர் மட்டுமல்ல, பல லட்சம் பேர் கூடிய அந்த நிகழ்ச்சியை நான் நேரிலே பார்த்தவன். காரணம், அந்த நிகழ்வில் நானும் பங்கு பெற்றேன். நானும் அந்த நிகழ்வுடைய கடைசி வரை இருந்து அவைத்தலைவராக இருந்து அந்த செயல்பாட்டினை, செயல் வடிவத்தை மக்கள் மத்தியிலே, ஜனங்கள் மத்தியிலே, கட்சிக்காரர்கள் மத்தியிலே எந்த அளவு எழுச்சி இருக்கிறது என்பதை நேரிலே புரிந்து கொண்டவர். எனவே உங்களை எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன், நிச்சயமாக 40 நாடாளுமன்ற தொகுதியில் விரைவில் தேர்தல் வரும். அந்த தேர்தல் களத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் தலைமையிலே மாபெரும் வெற்றியை பெறும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி 2026 சட்டமன்ற தேர்தல் வரும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் இல்லை, என்னுடைய கணிப்பு, என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து 6-7 மாதங்களுக்குள் சட்டமன்ற தேர்தலையும் எதிர்கொண்ட சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் தமிழகத்துடைய முதலமைச்சராக எடப்பாடி அவர்கள் நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்ற நல்ல செய்தி உங்களுக்கு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், இது வரைக்கும் கட்சியில வந்து எவ்வளவு வேட்புமனுக்கள் சார் பெறப்பட்டுள்ளது?
அந்த நான் வெளியூர்ல இருந்தனால எனக்கு தெரியாது. ஆனால் முதல் நாள் 480 மனுக்கள் அந்த முதல் நாள் வந்தது. அதை நான் பெற்றுக்கொண்டேன்.
கூட்டணி கட்சி வந்து தேமுதிகவும் பாமகவும் பேச்சுவார்த்தை நடத்த சொல்றாங்க சார், அதை பத்தி உங்க கருத்து?
அது கண்டிப்பாக விரைவில் எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவிப்பார்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் எந்த மாதிரியான பிரச்சாரத்தை முன்வைக்க போறீங்க?
என்ன பிரச்சாரம் வந்து புரட்சி தலைவருடைய காலத்துல, புரட்சி தலைவி அம்மா காலத்துல எடப்பாடியார் 4.5 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருந்து இந்த மக்களுக்கு என்ன சேவைகளை செய்தார் என்பதை நாங்கள் முன்னிறுத்தி தேர்தல் பிரச்சாரத்தை துவக்குவோம்.